வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்திற்கு புதியதாக இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது யூகத்தின் அடிப்படையிலான அறிவிப்பு தான். வருகிற ஜூன் இருபதாம் தேதி இந்த இரண்டு புதிய ரயில்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைப்ப இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக இந்த வந்தே பாரத் பயணித்த பயணத்தை நம்ம நிச்சயமாக பார்க்கணும். ட்ரெயின் எயிட்டீன் அப்படிங்கிற பேரில் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அதிவேக ரயிலாக மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. டெல்லியில் இருந்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட்டது. அதே சமயத்தில் டெல்லியிலிருந்து காசி வரைக்கும் ஒரு ரயிலானது இயக்கப்பட்டது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவு முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரயிலாக சென்னை சென்ட்ரலில் இருந்து மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் இருக்கிறது பெங்களூர் வழியாக. அதனைத் தொடர்ந்து கோயமுத்தூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் ஒரு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டது. அதற்கும் வரவேற்பு அதிகரித்து கொண்டுதான் இருந்தது. மூன்றாவதாக ஒரு ரயிலை அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு சென்னை எக்மோர் வரைக்கும் செல்லக்கூடிய வந்தே பாரத், தென் மாநில தென் மாவட்ட மக்களை இணைக்கக்கூடிய இந்த ரயிலுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது இந்த வரைக்கும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நான்காவதாக ஒரு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டது. கோயமுத்தூரிலிருந்து பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில். ஆரம்பத்தில் இந்த ரயிலானது காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புறதுனால இதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது குறைந்து கொண்டிருந்தது. இப்போது நேர மாற்றத்திற்கு அப்புறம் இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் மைசூர்லேருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத் ரயிலானது கூடுதலாக இயக்கப்படுகிறது. அதே மட்டும் இல்லாமல் சென்னை சென்ட்ரலிருந்து விஜயவாடா வரைக்கும் ஒரு வந்தே பாரத் ரயிலாக திருப்பதி ரூட்டை கவர் பண்ணி ரேணிகுண்டா வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயிலும் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ரயில்களை தவிர்த்து பல்வேறு பகுதிகளில் எங்கள் ஊருக்கு வந்தே பாரத் ரயில் வேணும், எங்கள் ஊருக்கு வந்தே பாரத் ரயில் வேணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் நாகர்கோவில் வரைக்கும் அல்லது கன்னியாகுமரி வரைக்கும் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கைக்கு ஆரம்பத்தில் ரயில்வே நிர்வாகம் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, தூரம் அதிகம், அதனால் அதை கவர் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வாரத்தில் இரண்டு முறை இயக்குனாங்க. அது நான்கு முறையாக மாற்றப்பட்டது. காலையில் சென்னை எக்மோரில் இருந்து கிளம்பி நாகர்கோவில் போயிட்டு ரிட்டன் நாகர்கோவிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் வரக்கூடிய அந்த வந்தே பாரத் ரயிலானது வருகிற ஜூன் இருபதாம் தேதி முதல் நிரந்தரமாக்கப்படுகிறது. வந்தே பாரத் ரயிலை பொறுத்தளவு ஆறு நாட்கள் செயல்படும், ஒரு நாள் செயல்படாது. அந்த வகையில் நாகர்கோவில் சென்னை எக்மோர் வந்தே பாரத் ரயிலை தவிர்த்து நீண்ட நாட்களாக பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கக்கூடிய மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலும் இயக்கப்பட இருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு துவங்கி வைக்க இருக்கிறார் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது கூட்டணி ஆட்சி தான், அரசியலை பற்றி நம்ம பேசலை. வந்தே பாரத் ரயிலானது மதுரையில இருந்து கிளம்ப போகுது, அது மட்டும்தான் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. மதுரையில இருந்து காலையில் கிளம்பி பெங்களூர் போயிட்டு ரிட்டன் பெங்களூர்லேருந்து மதுரைக்கு வரும் வழியாக இந்த வந்தே பாரத் ரயிலானது அமைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்படவில்லை. ஆனால் பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் தமிழகம் வரக்கூடிய மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் அவர்கள் தமிழகம் வரக்கூடிய முதல் நிகழ்ச்சியிலேயே இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. தமிழகத்தில் இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் எதுவுமே இதுவரைக்கும் ஃபெயிலியர் ஆனது கிடையாது. கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் வரைக்கும் இயக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலானது காலியாக சென்றதற்கு காரணம் அதனுடைய நேரம். ஆனால் இப்பொழுது நேர மாற்றத்துக்கு அப்புறம் அந்த ரயிலும் ரொம்பவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தவிர்த்து வருகிற இருபதாம் தேதி இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில்களானது இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக தமிழகத்திற்கு கூடுதலாக இரண்டு ரயில்கள் கிடைக்கிறது. இதில் கூடுதலாக இரண்டு ரயில்கள் அப்படிங்கிறது நாகர்கோவில் சென்னை எழும்பூர் ரயிலானது ஏற்கனவே இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தற்காலிகமாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரயில் நிரந்தரமாகிறது. ஆனால் புதிய ரயிலாக மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு புதிய ரயில் நிரந்தரமாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால் வர்த்தக தலை தலைநகரமாக இருக்கக்கூடிய பெங்களூருக்கு நிறைய பயணிகள் பயணிப்பதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.